வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல என்ன தெரியும் பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த ரில்வின் சில்வா வந்து லண்டனுக்கு வந்து போனது சம்பந்தமாக வந்து தமிழர்கள் தரப்பில வந்து மிகப்பெரிய அளவில எதிர்ப்பலைகள், வேறு வேறு பிரச்சனைகள், எங்களுக்குள்ளேயே வந்து எக்கச்சக்கமான பிரிவுகள் வந்து வந்திருக்கிறது. அவர் லண்டனுக்கு வந்து அவற்றை வேலையை முடிச்சுட்டு அவற்றை பாட்டுக்கு போயிட்டார். ஆனால் இங்கே இருந்து கொண்டும், புலத்தில இருந்து கொண்டும், ஈழத்தில இருந்து கொண்டும் வந்து எத்தனையோ விதமான கருத்துக்களை தாங்களே தங்களுக்குள்ள சொல்லி இன்னும் வந்து தமிழர்கள் வந்து இன்னும் பிரிஞ்சு, அதாவது என்ன, நாங்கள் இன்னும் ஒற்றுமை இல்லாம போறதுக்குரிய வழிகளை வந்து கண்டுபிடிச்சு கொள்கிறார்கள். அதாவது என்ன, எதிரி தண்ட வேலையை தான் பார்க்கிறத வச்சுக்கொண்டு இவர்கள் தங்களுக்குள்ள பிரிஞ்சு கொள்கிறார்கள். இதுல பல கருத்துக்கள் வந்திருக்கிறது. தான் இந்த வீடியோல முழுமையாக ஒரு ஆழமான ஒரு விடயமாக பார்க்க போறோம். முதல் விஷயமே வந்து ரில்வின் சில்வா அவருடைய நாட்டுக்காக, அவர் தான் நம்புற சில கொள்கைகளுக்காகத்தான் அங்க வந்து வந்திருந்தார். அதை யாருமே எந்த இதையுமே ஃப்ரீயா தரப்போறதும் இல்லை உங்களுக்கு. இல்ல நீங்கள் கேட்கிறத கூட அவர்கள் தரப்போறதும் இல்லை. ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரப்போறதும் இல்லை. அவர்கள் வந்து அடிப்படையான சில சித்தாந்தங்கள் வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் வந்து தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்திக் கொண்டே வாரார்கள். அது சம்பந்தமாகத்தான் வந்து அவர்கள் வந்து இப்ப ஆட்சிக்கே வந்திருக்கிறார்கள். அதாவது என்ன, இலங்கையுடைய பொருளாதார சிக்கல்கள் வேற யாருமே இல்லை அப்படின்றது எல்லாத்தையும் வாய்ப்பா பயன்படுத்தி அவர்கள் வந்து ஆட்சியை பிடித்திருக்காங்க. அதாவது என்ன, சிங்கள மக்களுடைய தொடர்ச்சியான பலவீனத்தை அடிப்படையாக வச்சு அந்த மூலதனத்தை வைத்துத்தான் வந்து அவர்கள் ஆட்சியே பிடித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கைக்க அவர்கள் அதை தொடர்ந்து தக்க வைக்கணும் என்று தான் வந்து விரும்புகிறார்களே ஒழிய, ஒரு நாளுமே வந்து அடுத்த இடத்துக்கு போக அதாவது என்ன, அவர்கள் தங்களுடைய அந்த கொள்கையை முன்னிறுத்தி அதை சரியா வச்சுக்கொண்டு தான் மக்களுக்குரிய வேலை திட்டத்தை செய்வார்கள். காரணம், நீங்கள் கொள்கையை விட்டுட்டு மக்களை மட்டும் முன்னேற்றி விட்டீங்கன்னு சொன்னா மக்கள் பாய் பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. விளங்குதா? ஆனால் மக்கள் அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா எந்த ஒரு அரசியல் கட்சிகள் அதுவும் என்ன, மற்ற கட்சிகள் எல்லாம் விட இந்த ஜேவிபி, என்பிபி மாதிரியான சித்தாந்தம் அதிகமாக இருக்கு. அதாவது நாங்க யாரும் முக்கியம் இல்லை, அனுரவும் முக்கியம் இல்லை, ரில்வின் சில்வா முக்கியம் இல்லை, கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நடத்தப்படுற கட்சிகள் வந்து இன்னும் கடுமையாக இருக்கும். அப்படி இருக்கேக்க இப்படியான ஒரு நபர்கிட்ட போய் அல்லது இப்படியான ஒரு ஆட்சி இருக்கேக்க நீங்கள் வந்து வித்தியாசமாக வந்து யோசிக்கிறது. அதாவது நீங்க வளமையா அப்படித்தான். ஆனா என்ன, இது ஒரு பயங்கரமா இருக்கு எங்களுக்கு தான் என்ற இவங்களுக்கெல்லாம் எதுக்கு தீர்வு அப்படின்ற மாதிரி எங்கண்டாக்களை பார்த்து எங்க நாங்களே கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக வந்து சிங்கள மக்கள் பௌத்தம் சம்பந்தமாக வந்து ஒரு விடயம் இருக்கிறதுன்னு சொன்னா, நாங்கள் அதை ஆழமாக விளங்கிக் கொள்வதில்லை அவர்களுடைய மன இயல்பை. நாங்கள் பொத்தம் பொதுவாக அவங்களை ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடுவோம். அதே போல அவங்களும் அதே மாதிரியே ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படியே சண்டை போய்க்கொண்டே இருக்கும். இப்ப இந்த ரில்வின் சில்வா வந்தது கூட இது சரி, ஆப்படைஞ்சது சரி அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் தரப்பு சொல்லும். அது புலம்பெயர் தேசத்திலும் இருக்கும், ஈழத்திலும் இருக்கும். அதுபோல இல்ல இப்படி செய்யக்கூடாது, நாங்க அவையில குழப்புறோம் தேவையில்லாமல், இப்ப எல்லாம் சரியா வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொன்று கத்தி குளறி கொண்டிருக்கும். அதுவும் புலத்தில இருக்கும், ஈழத்திலையும் இருக்கும். இந்த கத்தி குளறுற டைப் இருக்கா பார்த்தா இது எப்பவுமே இப்படித்தான் இருக்கும். என்னதான் உங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சாலும் இல்ல நாங்க சமாதானமா தான் போகணும், ஜனநாயகமா தான் போகணும் அப்படின்ற மாதிரியே சொல்லி கொண்டிருக்கும். நாங்கள் இவையில ஆழமா எடுத்து பார்த்தோம்னு சொன்னா தங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாம் நல்லா தான் இருப்பினோம். வேண்ட குடும்பங்கள் எல்லாம் செட்டில் ஆகியிருக்கும், இப்படியே இருக்கும். இவன் இந்த நாட்டு கருத்துக்கு மட்டும் தான் இந்த மாதிரி செய்வினம். நாளைக்கு இவன் காணி பிரச்சனைக்கோ இல்ல இவேண்ட வீட்டுக்கு ஒரு பிரச்சனை வரைக்கியோ, இவையும் இதே மாதிரி தான் காப்போம். கதைச்சு கட்டி பிடிச்சு கொண்டு போவோம். இல்ல அவன் மற்றவன் தப்பா இல்ல நினைப்பான். சிங்களவர்கள் எங்கள பற்றி என்ன நினைப்பார்கள் அப்படின்ற மாதிரி தான் இவர்கள் கதைப்பார்களான்றத, அதாவது என்ன இதே தொனியில தான் இவ தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளையும் கையாளினமான்றக்கா செக் பண்ணி பார்க்கணும். காரணம், இவை அங்க எதிர்மாறத்தான் கையாளுவார்கள். வெளியில அன்பு அது இதுன்னு போதிக்கிறவன் எல்லாம் தன்ட சொந்த பிரச்சனை வரைக்க அவன் டீல் பண்ற விதமே வந்து ஆவா குரூப்ப வச்சுதான். கிட்டத்தட்ட அதுதான். சரியா? அது நீங்க வளமையா வரல. இந்த ஈழப் போராட்டம் புள்ள அங்க கொண்டார்கள் சகோதர படுகொலைன்னு சொல்றவே எல்லாம் அவன்ட காணி பிரச்சனைக்கு ஆவா குழுட்டு தான் போய் நிப்பினோம். அவன் அடி, இவன் உதை, எவ்வளவு காசு தந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. சரியா? இது நிறைய நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இதே போல 2வது விஷயம், சிங்கள மக்களுடைய அந்த மனநிலை. ஒரு பௌத்தம் அப்படின்றத நாங்க ஆழமா விளங்கிக் கொள்ளணும். அது சிம்பிளா சொல்லப்போனா, பௌத்தம் வந்து என்றது என்னன்னு சொன்னா, அந்த தேரர்கள் கட்டமைச்ச விஷயம் தான். அதாவது புத்தர் சொன்னதை தாண்டி தேரர்கள் கட்டமைச்சது தான். தேரர்கள் எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க தங்களுடைய உடம்ப வந்து வருத்துவார். சாப்பிடாம பட்டினி போட்டு, மலையில ஏறி அது இதுன்னு சொல்லி எல்லாம் வருத்தி, அத தனியா போய் இருந்து கொண்டு வருத்தி, அதை வச்சுக்கொண்டு அவர்களோட சுகத்த காணுவார்கள். அவர்களுடைய அடிப்படையே இதுதான். சிங்கள இராணுவத்திடம் பிடிபட்டவர்களுக்கு, சித்திரவதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அது இந்த அடிப்படை இயல்பே அங்கேருந்து தான் வந்து வருது என்னன்னு சொன்னா, உடல்ல வந்து வருத்துறது. வருத்தி சுகம் காண்றது. இப்ப இதைத்தான் வந்து அவர்கள் செய்வார்கள். அது எந்த கொள்கையா இருந்தாலும் சரி, வேறு எந்த விடயத்திலுமே அவர்கள் அதைத்தான், அதாவது என்ன சிறுபான்மையை நசுக்கி அதை காண்றது. அது உள்ளுக்கு வந்து அந்த ஆழமான அந்த தத்துவம், அது இந்த மத தத்துவமே அதுக்குள்ள இருக்குது. அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக கண்டு இது பண்ணப்பட்டாலும், அது வந்து இது ஒரு வேற வடிவத்தில் வந்து நிக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, அவர்கள் வந்து அந்த சரியான தத்துவத்தை தவற விட்டதால, அவர்கள் வந்து கண்டது எல்லாத்தையுமே உடைச்சு பார்க்க, உடைச்சு உள்ள இருக்குது அப்படின்னு பார்க்கிறது தான் நான் என்ற நோக்கம். இப்ப நீங்க ஒரு ஒரு டெட் பாடிய போட்டா கூட அத அது அந்த உடுப்ப வந்து கழட்டி போட்டு தான் வந்து பார்ப்பார்கள். உள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. அது அவர்களுடைய அந்த தத்துவமா மாறி, அதாவது ஒரு நச்சு தத்துவமாக மாறியே போயிட்டுது. அதிலேருந்து வெளியில வர வேண்டியது அவையுடைய பொறுப்பு. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. நாங்கள் அதாவது என்ன ரிவின் செல்வா வந்தாரோ, போனாரோ, எங்களுடைய வேலையில நாங்க பார்த்துக் கொள்றோம். அப்படி பார்க்கைக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, எங்கட மக்கள், எங்கட கொள்கை சம்பந்தமாக மட்டும்தான் வந்து நாங்க யோசிச்சுக் கொள்ளலாம். சிங்கள மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்கிறதெல்லாம் வந்து உண்மையில 100% ஒரு அறிவற்ற ஒரு சிந்தனை என்று தான் சொல்லிக் கொள்ளணும். காரணம், அது அவையின் பிரச்சனை. இப்ப இவ செல்வா சொல்லினோம், அதுக்குள்ளே இனவாதிகள் இருக்கணும், அதான் பெருசு பிரச்சனையை பெருசு பண்ணிடும் அப்படி இப்படி. சரி, சிங்கள மக்களுக்கு இருக்கிற இனவாதிகள் பிரச்சனையை பெருசு பண்ணிடும்னு சொல்லி சொன்னால், அதை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு சிங்கள மக்களுக்கு சரியானவர்களிடம் இருக்கே ஒழிய உங்களிடம் இல்லை. நீங்கள் அதுக்கும் சேர்த்து செயல்பட இயலாது. இவ்வளவு காலமும் தமிழர்கள் சிங்களரிடம் அடி வாங்கினதுக்கு ஒரே காரணம் இந்த பெருந்தன்மையான விட்டுக் கொடுப்பு. அதாவது என்ன, இது பெருந்தன்மை என்றுமே சொல்ல இயலாது. இது வந்து ஒரு அறிவற்ற தனம் என்று தான். அதாவது என்ன, தொடநடங்கித்தனம் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். இப்ப இப்படி ஒரு விடயம் நீங்க இருக்கிறதுக்கு தான் அவன் வந்து உங்களை இன்னும் போட்டு அடிக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லி சொன்னா, இவனுக்கு ஒண்ணும் இல்ல போல இருக்கு. பௌத்தத்தின் மனநிலையை பொறுத்தவரை அப்படின்னு சொல்லி சொன்னா, அவன் உங்களுக்கு வந்து துன்பத்தை தருவான். நீங்கள் நீ வந்து அந்த துன்பத்தை வச்சு அவன் ஏதோ ஒன்று படிப்பான். சரியா? நீங்க அந்த துன்பத்தை வாங்காம திருப்பி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா தான் அது வந்து சரியா நடக்கும். இப்ப உதாரணமா சொன்னா, இங்க ஒரு போராட்டம் வந்து ஒரு இன ஒடுக்குமுறை ஒன்று நடந்தது. அதுக்கு பிறகு ஒரு போராட்டம் வந்தது. ஆரம்பத்தில் அகிம்சையை தான் உண்மையில அகிம்சை முறையில தான் போராடினார்கள். ஓகே, பௌத்தத்துக்கு விளங்கும், இந்தியாவுக்கு விளங்கும் என்று சொல்லி அவர்கள் நம்பினார்கள். ஆனால் அவர்கள் வந்து என்ன சொன்னா இல்ல.
ஏன்னு சொன்னா அதான் விஷயம். இப்ப அடிப்படையா சொல்றதுன்னா, இங்க எங்க அகிம்சை இருக்கு? நீங்க உதாரணமா நான் இப்ப ஏற்கனவே சொன்ன மாரி, தேரர்கள் வந்து தங்களோட உடம்பையே வருத்திருக்காங்க. வருத்தித்தான் அந்த சுகத்த காண அங்க அகிம்சை இருக்கா? இல்ல. அவன் தன்னில தானே அகிம்சைய காணாத ஒரு நபர்கள், எப்படி வந்து மற்றவர்களை வெளியில இருக்கிற அகிம்சையை காணப்படும்? அப்படி ஒண்ணும் நடக்க போறது இல்ல. சரியா? இது ஏன் புத்தர் இதத்தான் செஞ்சிருக்கிறார். ஆனபடினால, என்னங்க நீங்க அது எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறதோ, இல்லது இந்த சும்மா அவன் அவன் எழுதுறதெல்லாம் நம்பி இப்படித்தான் இருக்கும் கொள்கை, இப்படித்தான் நடந்து கொள்ளணும்னு நம்புறதெல்லாம் வந்து முதல்ல விடுங்க. நீங்கள் எல்லாம் தனிப்பட்ட ரீதியில எல்லாம் உங்களோட வேலைகள் பார்க்க எல்லாம் ஆராய்ஞ்சு, அறிஞ்சு பெரிய ஒரு புலனாய்வு புலியாத்தான் மாறி எல்லா வேலையும் செய்வீங்க. உங்களோட தனிப்பட்ட வேலைக்கு, உங்களோட குடும்பங்களுக்கு. ஆனால் நாட்டு பிரச்சனை எதுவும் வந்தா மட்டும் சும்மா அங்க வர நியூஸ், இங்க வர நியூஸ், அங்க கண்டது, இங்க கண்டது, அவன் சொன்னது, இவன் சொன்னது எல்லாம் வச்சுக்கொண்டு முடிவெடுப்பீர்கள். அதுக்கு காரணம் என்ன? அக்கறை இல்ல. அதுதான் உண்மையான சாட்டு அதுதான். உங்களுக்கு அக்கறை இல்ல. உங்களுக்கு அக்கறை இருந்தா நீங்க அதெல்லாம் சரியாக விளங்கிக் கொள்வீர்கள். அது விளங்காததால இன்றைக்கு இதுல அங்கிருந்து ஒண்ணு, சுவிஸ்ல இருந்து ஒன்று, லண்டன்ல இருந்து ஒன்று, கனடால இருந்து ஒன்று, சிங்கள மக்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். இப்ப அனுர நல்ல காலம் வந்திருக்குது. இதெல்லாம் பேசி தீர்க்கலாம்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டிக் கொண்டிருப்பீர்கள். அங்க அப்படி எதுவும் இல்ல. அவங்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்க போது, மாறப்போறது இல்ல. நீங்கள் அத நீங்களா தான் வந்து நீங்களா ஏதோ நினைச்சு ஒரு கனவு உலகத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கனவு உலகத்தையும் வந்து அவன் வந்து குழப்பத்தான் போறான். அதான் உண்மை. ஏன்னு சொன்னா என்ன? அவன்ட அந்த அடிப்படை இயல்பு மாறாது. அத அவன் செஞ்சு கொண்டு தான் இருப்பான். அப்ப நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்களுக்கான ஒரு பாதை போடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கான ஒரு வழிகாட்டிகள் வந்து சரியான முறையில என்ன செய்யணும்ன்றத தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த கார்த்திகை மாசம் வேற. இப்ப நீங்கள் இதில சரியாக அத விளங்கிக் கொள்றது தான் வந்து உங்களுடைய விஷயம். உங்களுக்கு அடிப்படையா ஒரே ஒரு லைன்ல உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லணும்னு சொல்லி சொன்னால், உங்கள வந்து நீங்க உங்களால வந்து பிரபாகரனையோ இல்ல போராட்டத்தை வந்து ஒரு லைன் கூட, ஒரு வரி கூட உங்கள மொத்த தமிழகத்தில ஒரு 80% வந்து விளங்கிக் கொள்ளேல் என்று தான் அர்த்தம். அத விளங்கிக் கொள்ளாதால தான் இந்த மாதிரியான பிதற்றல்களும், சரியான முறையா சரியான அணுகுமுறையும் இல்லாமல், சும்மா உங்களுக்குள்ளேயே ஒரு பொழுதுபோக்குக்கு சண்டை பிடிச்சு கொண்டு திரியிறீர்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். கிட்டத்தட்ட உண்மையும் அதுதான் என்றே சொல்லிக்கொள்ளலாம். ம்ஹ்ம். நன்றி.